பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
மாணவ மணிகளே, புறப்பட தயாராகுங்கள்.
மண்ணுல விழுந்த பண்ணுக்காக போராடுற உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
எல்லா கோட்டையும் அழிங்க. நான் முதல்ல இருந்து சாப்பிடுறேன். நீ போய் புரோட்டா எடுத்துட்டு வா. டே அப்புக்குட்டி, நீ போய் கோட்டை போடுறா.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து.
ஐயோ போச்சே.
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம்.
மதி, என்ன எல்லாரும் பலூன் ஊதிட்டு இருக்காங்க? இந்தா.
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
சுத்தி சுத்தி வராள் இது என்ன இது?
ஐயா, நான் வந்து போட்டோகிராபர்யா, போட்டோகிராபர்.
என்னது போட்டோகிராஃபரா?
என்ன அப்படி பாக்குறீங்க? எல்லாரும் ஸ்டுடியோல வந்து எடுப்பாங்க, நாங்க வீடு வீடா வந்து எடுத்து கொடுக்கறதா வழக்கம். நடமாடும் போட்டோகிராபர்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
Shut up your bloody mouth and release him.
ஓ, இவரா? எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
என்னது, யானை கட்டி போரடிச்ச இந்த பாண்டிய நாட்டுல பானையோ உடைக்க ஆள் இல்லையா?
பேசாம நின்றுக்கலாமோ?
இப்ப என்ன பண்றது?
சிரிக்காதீங்கடி. ஐயோ, எங்க நிக்கிறனே தெரியல. Please help.
கவலைப்படாதீங்க மாமா, உங்க மாப்பிள்ளை வேட்டி இறக்கி விட்டாண்ட சாதாரண மனுஷன். அதே வேட்டியை தூக்கி மடிச்சு காட்டினாண்டா மதம் கொண்ட யானை. என்னடா தூக்குறது என் டொமோட்டா? நானே வெளியில போறேன்டா.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க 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 ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
டேய், இவன் ஐஸ் வந்து பையனாச்சு, எங்க வந்தான்?
இவர்தான் நம்ம டிரைவர்.
என்னது டிரைவரா? ஐஸ் வண்டி தள்ளுறதுப்பா, இது இன்ஜின் ஓட்டுறதாச்சே.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டெப் ஒண்ணு போட்டீங்களே, சான்ஸே இல்ல. காலையில தான் யூடியூப்ல பார்த்தேன்.
ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. ஐயோ.